இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: 72 சீடர்கள் திரும்பி வருதல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 17 முதல் 24 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் சீடர்கள் தம் நற்செய்தி பணியை முடித்துவிட்டு திரும்பும்போது மகிழ்ச்சியின் படிமுறை பற்றி அவர்களுக்கு பாடம் எடுக்கிறார் இயேசு. இயேசுவின் பெயரை சொல்லி பேய்களை ஓட்டிய பெருமையை பறைசாற்றும் சீடர்கள் தீய ஆவிகளை அடிபணிய வைத்தது பற்றி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கின்றனர். இயேசு கொடுத்த அதிகாரம் அவர்களுடன் இருப்பதால் எதுவுமே அவர்களுக்கு தீங்கு இழைக்காது என்று உறுதியளிக்கிறார். ஆனாலும் தீய ஆவிகள் தங்களுக்கு அடிபணிகின்றன என்பதை விட தங்களின் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழ வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார் இயேசு. சாத்தானின் உறைவிடம் வானம் என கருதப்பட்டது. சாத்தானுடைய செல்வாக்கின் காலம் முடிவுக்கு வரும் நாள் தொடங்கிவிட்டதாக ஆண்டவர் உணர்ந்தார். அது மட்டுமல்ல, அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர் தொடர்ந்து அவர்களோடு இருந்த பிணைப்பின் மூலம் அறிகிறார். சாத்தானை எதிர்க்கும் பணியில் எப்போதும் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்காது. அவ்வப்போது அவனுடைய தாக்குதலுக்கு ஆண்டவருடைய பணியாளர்கள் உட்பட நேரிடும். சீடர்கள் பணிக்களத்துக்கு சென்றது இறைவனின் அமைதியின் காலம். அது முடியும் காலம் வரும். ஞானிகளுக்கு மறைக்கப்பட்டு குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தப்பட்டது என்ன? ஞானிகள் யார்? குழந்தைகள் யார்? அந்த நாட்களில் இயேசுவின் பணிக்கு எதிர்ப்பாய் இருந்தவர்கள் சடங்குகளில் மிக்க ஆர்வமாய் இருந்த பரிசேயரும் விவிலியத்தை துருவி ஆராய்ந்த மறைநூல் அறிஞரும் ஞானிகள் வகையை சேர்ந்தவர்கள். ஆனால் பாவிகள் என்று இகழப்பட்டவரும் பாலியல் தொழிலாளர்களும் பலவித நோய்களின் தாக்குதலுக்குட்பட்டு அல்லலுற்றோரும் அரசினரின் கொடுமைகள் ஆனோரும் இப்படிப்பட்ட மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்ட இயேசுவின் அடியார்களுமே சிறியோ குழந்தைகள் என்றெல்லாம் இயேசுவால் குறிக்கப்பட்டவர்கள். அவர்கள் கற்றுக்கொண்டதென்ன? கடவுள் தங்களை புறக்கணித்து சாபத்துக்குள்ளாக்கிவிட்டார் என்று எண்ணியவர்கள். கடவுள் தங்களை தேடி வந்து விடுதலை வழங்குபவர்.
தங்களை பிள்ளைகளாகவும் நண்பர்களாகவும் உடன் ஊழியராகவும் ஏற்று மதிப்பவர் என்ற பேருண்மைகளை இயேசுவின் மூலம் கற்றுக்கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இரண்டு வகையான மகிழ்ச்சிகள் நம் வாழ்வில் ஏற்படலாம். ஒன்று, உலகு சார்ந்த வெற்றிகள், பரிசுகள், பொருளாதார லாபங்கள், நிறைவேறிய கனவுகள். இவை மேலோட்டமான மகிழ்ச்சிகளே. இரண்டாவது, இவற்றை விட மேலான ஆழமான மகிழ்ச்சியில் இறைவன் மட்டுமே தர முடியும். வாழ்வு இறைவனுக்கு ஏற்புடையதாக அமையும் போது, நாம் இறைவனின் வார்த்தைகளின்படி வாழும்போது நமது பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு ஜெபிப்பதை பார்க்கிறோம். இயேசுவின் ஜெபம் நமக்கும் ஒரு எடுத்துக்காட்டாகவும் ஊக்க மருந்தாகவும் அமைகிறது. ஒன்று, இயேசுவின் ஜெபம் தூய ஆவியால் தூண்டப்பட்டதாக அமைந்தது. ஆவியானவரே நாம் ஜெபிப்பதற்கு தூண்டுகோலாகவும் துணையாகவும் விளங்குகிறார். இரண்டாவது, இயேசு பேருவகையுடன் ஜெபித்தார். எங்கே தூய ஆவி இருக்கின்றாரோ அங்கே மகிழ்ச்சி உண்டு. மகிழ்ச்சி என்பது ஆவியின் 7 கனிகளுள் ஒன்று அல்லவா? ஜெபம் என்பது ஒரு மகிழ்ச்சியின் அனுபவமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, இயேசு தம் ஜெபத்தில் தந்தையை போற்றுகிறார். ஆம், ஜெபங்களில் இனிமையானதும் சிறப்பிடம் பெறுவதுமான இறை புகழ்ச்சி ஜெபம்தான். இயேசு தந்தை ஞானத்தை, அவரது திருவுளத்தை போற்றி புகழ்கின்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் பணி மகிழ்ச்சியோடு செய்கின்றேனா? தூயாவின் துணையோடு இறைவேண்டல் ஒவ்வொரு நாளும் செய்கின்றேனா? இறைவன் செய்த உதவிகளை நினைத்து இறைவனை போற்றி புகழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் பணி மகிழ்ச்சியோடு செய்யவும், தூயாவின் துணையோடு இறைவேண்டல் செய்யவும், இறைவன் செய்த வியத்தகு செயல்களை குறித்து நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.